Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு பிளவுஸ் வச்சு எப்படி வந்து ஈஸியாக வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு ஒரு அளவு பிளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைனிங்கே வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ அளவு பிளவுஸ் வந்து நல்லா நீட்டாக அழகாக மடிச்சுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் வந்துட்டு அயன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸே வந்துட்டு இடுப்பு மேலவும் முன்பக்கம் வந்துட்டு ரொம்ப கீழவும் இருக்குது, ஒரு அளவு போலவே இல்லை. இப்போ நான் வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு கீழே வந்து லைன் போட்டு எடுத்திருக்கேன். லைனிங் ப்ளவுஸுன்றதால ஆஃப் இன்ச்சில் ஒரு இன்ச்சு விட்டாலே போதுமான போதுமானது. இப்போ அந்த அளவு ப்ளவுஸை அப்படியே மடித்து வச்சுட்டு ஷோல்டர்கிட்ட வந்து மார்க் பண்ணிக்கலாம். தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல்கிட்டையும் தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு பக்கத்துலேயும் மார்க் பண்ணிவிட்டு அங்கத்துலேருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு இன்ச்சு எதுக்காகன்னா நம்ம பின்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ இதை வந்துட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு ஆம்கோல் வரைகிறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் வரும். பின் கழுத்து உயரம் வந்துட்டு அது வந்து உங்களோட விருப்பம் தான். உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ரவுண்ட் நெக்கே தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பின்பக்கம் எடுத்தது அப்படியே அளவு எடுத்து முன்பக்கமாக அளவு எடுத்துக்கலாம். முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு ஏழரை. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ ஆம்கோல் உயரம் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ அதே உயரத்தை வந்துட்டு முன்பக்கமும் வச்சுக்கலாம். நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த துணியை வச்சு கட் பண்ணுறதோட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரெண்டு துணியும் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும். இப்போ இதை வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் வந்துட்டு ஒரு கிராஸாக வந்துட்டு லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து முன்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதனால் வந்துட்டு சரியாயிடும். இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு அந்த ஆம்கோல் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க. நம்ம பின்பக்கம் வந்துட்டு ஒன்றே கால் வச்சோம், முன்பக்கம் வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு வச்சோம். இப்போ முன்பக்கம் அளவெல்லாம் வந்துட்டு பின்பக்கத்துக்கு முன்பக்கத்துக்கு ஒரே அளவாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இந்த முன்பக்கம் வந்துட்டு எதுக்கு நான் கிராஸாக போட்டிருக்கேன்னா, நம்ம வந்துட்டு டாட் பிடிப்போம்ல, அது வந்துட்டு கரெக்டாக போயிடும். அது இல்லாமல் மார்பு சுற்றளவு வந்துட்டு பின்பக்கத்தோட ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம முன்பக்கம் வந்து டாட் பிடிப்போம். இப்போ பட்டியோட உயரம் வந்துட்டு பதிமூன்றரை. அந்த பதிமூன்றரைக்கு வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை இன்ச்சு உக் பக்கத்துக்கிட்டையும் சைடுலேயும் வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், முன்பக்கமும் பின்பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். முன்பக்க துணி வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஏன்னா நம்ம கீழே வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன். அதே மாதிரியே நம்ம வந்துட்டு ஆம்கோலெட் வந்து டாட் பிடிப்போம் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு. அதனால் மார்பு சுற்றளவு வந்துட்டு பின்பக்கம் எடுக்குள்ள ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு பத்தரை இன்ச்சு எடுத்தேன் பின்பக்கம், முன்பக்கம் வந்துட்டு பத்தே முக்கால் எடுத்தேன். அதனால் ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு எதுவுமே டைட்டு லூஸ் வராமல் வரும். உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ப்ளவுஸ் வந்துட்டு நம்ம தச்சு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ பட்டி துணி வந்துட்டு இருக்கிற துணியில் வந்துட்டு பட்டி துணி வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிற துணியை ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து அந்த பிசுறு தெரிந்த ஒரு ஒரு லைன் வந்து போட்டு எடுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கிட்ட ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கை சுற்று அளவு வந்துட்டு அளவு எடுத்துக்கோங்க. கை உயரம் அந்த தையல் வர இடத்துல மார்க் பண்ணிட்டு ஆஃப் இன்ச்சு வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல்கிட்டையும். இப்போ அந்த கை ஷேப்பை வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு அந்த ஸ்கேல் அளவுக்கு தான் வந்து தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு கை வந்து குறைஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸி தான். இப்போ நம்ம குடஞ்சி வரைஞ்சோம்ல, அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்பக்கம் எது முன்பக்கம் எதுன்னு தெரியும். இப்போ வந்துட்டு லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் பீஸில் வச்சு லைனிங் துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் பீஸில் வந்துட்டு கட் பண்ணக்குள்ளே கரெக்டாக வந்து இந்த லைனிங் துணி வச்சு கரெக்டாக வந்து கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பட்டியும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.